அர்த்தம் அதுதான். ஆற்றின் கரையில் ஒரு தென்னை மரமும் ஒரு நாணலும் நாணல் செடியும் பக்கத்தில் இருந்தன. அதாவது ஒரு ஆத்தங்கரையில் ஒரு பெரிய தென்னை மரமும் அங்கே நாணல் செடி இருக்கும், செடியில் குட்டி குட்டி செடி அது இருந்துச்சாம். நாணலை பார்த்து நான் உயரமாக இருக்கிறேன் நான் உயரமாக இருக்கிறேன் இளநீரும் தேங்காயும் கொடுக்கிறேன், நான் நிமிர்ந்து நிற்கிறேன், எனவே எனவே நான் உயர்ந்தவன் என்றது தென்னை மரம். அது என்ன சொல்லுதுன்னா, தென்னை மரம் நான் ஹைட்டாக இருக்கேன், அதே மாதிரி என்கிட்ட இளநீ இருக்குது, தேங்காய் இருக்குது, நான் வந்து நிமிர்ந்து நிற்கிறேன் தைரியமாக அப்படின்னு சொல்லுது தென்னை மரம். தென்னை மரம் சொன்னதை கேட்ட நாணல் செடி அமைதியாக இருந்தது. இதெல்லாம் கேட்டுன்னு நாணல் செடி வந்து அமைதியாக இருந்துச்சாம். அப்பொழுது பெருங்காற்று வீசியது. தென்னை மரம் உடைந்து கீழே விழுந்தது. நாணல் செடி வளைந்து கொண்டு ஆடியது. பெருங்காற்று ஓய்ந்ததும் நாணல் செடி நிமிர்ந்து நின்றது. என்ன சொல்கிறாங்கன்னா, காத்தடிச்சான், ஒரு பெருங்காத்தடிச்சதும் தென்னை மரம் வந்து கீழே விழுந்துருச்சு. நாணல் செடி வந்து ஒரு வளை வளைஞ்சு திரும்ப நேராக நின்று பார்த்துச்சு. ம் கீழே விழுந்த தென்னை மரம் என் தலைகனம் எனக்கு அழிவை தந்தது என்று கூறி வருந்தியது தென்னை மரம். நாணல் செடி மண் நாணல் செடியிடம் மன்னிப்பு கேட்டது. தலகணம் பிடிச்ச தென்னை மரம் வந்து நாணல் செடிகிட்ட மன்னிப்பு கேட்குது. நான் என் தலைகணத்தால் தான் இப்படி ஆயிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. வாழ்க்கையில் எப்போவுமே நம்மகிட்ட என்ன இருக்கோ இல்லையோ தலைகணம் மட்டும் இருக்கக்கூடாது. நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு யாருமே நினைக்கக்கூடாது. அதுதான் இந்த கடையோ கதையோட பொருள் விளக்கம் எல்லாமே.
மல்லிகைப்பூ சொல்லு.
அது தெரியும். அடுத்து இருப்பது போதும். இது ஒரு காகத்தின் கதை.
காலைல சொல்லிட்டியே.
அது இல்லை, இது வேற. ஒரு காகம் அன்னப்பறவையிடம், நீ வெள்ளையாக இருக்கிறாய், இதற்கு காரணம் என்ன என்றது. அதற்கு நான் தினமும் நீரில் நீரில் நீந்துகிறேன், அதனால் வெண்மையாக இருக்கிறேன் என்றது அன்னப்பறவை. நானும் தினந்தோறும் நீரில் குளித்தால் அன்னப்பறவை போல் வெண்மையாக என் வெண்மையாக இருக்கலாம் என்று காகம் நினைத்து காகம் காடெங்கும் அலைந்து திரிந்து ஒரு குளத்தை கண்டுபிடித்தது. குதித்து நீரில் மிதத்து தூய்மையாக இருந்த அந்த அருகில் காகம் தன் கூட்டை அமைத்து கொண்டது. தினமும் பலமுறை குளித்து நீரில் மூழ்கி குளித்தது.
சில நாட்கள் ஆனது. கா. கா. என்று கரைய முடியவில்லை. அதன் கறுப்பு நிறமோ மாறவில்லை. காகம் மனம் வருந்தியது. அந்த குரல்தான் அந்த அந்த குளத்தில் வந்த அன்னப்பறவை காக்க காகத்தின் நிலையைப் பார்த்து சிரித்தது. இருப்பதைக் கொண்டு நான் திருப்தியடையவில்லை. அதனால் என் குரல் கெட்டுவிட்டது என்றது காகம் நினைத்து வருந்தியது. அன்று முதல் காகம் தன் கறுப்பு நிறத்தைப் பற்றி வருத்தப்படுவதை விட்டுவிட்டு மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கியது. இருப்பதே போதும்.